ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோ எங்கள் சேனலில் பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், உருளைக்கிழங்கும் தக்காளி பழமும் கறி மிளகாயும் போட்டு தான் கறி வந்து வைக்க போகிறேன். இதை வந்து நான் என்னென்னு வைக்க போகிறேன்றது தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு முதல்ல வந்திருக்க நீங்கள் வந்து மறக்காமல் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மூன்று உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் அவிச்சு அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி பழத்தை வந்து வெட்டி எடுத்துருக்கிறேன். இங்கே கருவேப்பமில்லை, உள்ளி இஞ்சி வந்து இடித்து வச்சுருக்கிறேன். இது ரம்பையில். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கறிமிளகாயை வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன். இங்கால ஒரு பெரிய பம்பா வெங்காயம். பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் பால் வந்து புழிஞ்சு எடுத்துருக்கிறேன். அடுப்பில் சட்டி வச்சாச்சு. அடுப்பை வந்து போட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். கடுகு, பெருஞ்சீரகம். இதுக்குள்ள இப்போ நாங்கள் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கொள்வோம். இதோட நாங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்க ரம்பையிலையும் போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நான் அதுக்குள்ள இடித்து வச்சிருக்கிற உள்ளியும் இஞ்சியையும் வந்து போட்டுக்கொள்கிறேன். வடிவாக கலந்து கொள்வோம். வெங்காயம் வந்து கொஞ்சமாக வதங்கி கொண்டு வந்துட்டு நான் இதுக்குள்ள இப்போ கறி மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் எடுத்து வச்சிருந்த கருவேப்பமில்லையும் போட்டுக்கொள்கிறேன். தக்காளி பழத்தையும் இதோடையே போட்டு வதக்கி கொள்ள போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கிட்டுது. எனக்கு வந்து தக்காளி பழம் நல்லா கரையக்கூடாது. இப்போ நான் இதுக்குள்ள இப்போ அவிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் வந்து போட்டுக்கொள்வோம். இதையும் வடிவா எல்லாம் வடிவாக பிரட்டி விடுவோம். அடுத்து அந்த கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கொள்கிறேன். அடுத்தது கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கொள்வோம். இப்போ நான் இதுக்கு பழப்புளி வந்து விட்டுக்கொள்ள இல்லை, தக்காளி பழம் போட்டபடியாக பழப்புளி விட இல்லை. இதை நான் மூன்றாம் பாலை வந்து விட்டுக்கொள்கிறேன். இந்த வடிவாக கலந்து விடுவோம். இனி இதுக்கு நான் முதலாம் பாலையும் விட்டு விட போகிறேன். எல்லாம் சேர்ந்து ஒண்டா கொதிக்கட்டுக்கும். ஓகே, இனி கறி கொதிக்கிறதுக்கும் கொதிச்சா போல பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. நல்லா கொதிச்சு வத்தட்டுக்கும். வத்தினா போல பார்ப்போம். கறி பார்த்தீங்களோ நல்லா வடிவாக வத்தி கொண்டு வந்துட்டுது. நல்லா கொதி கொதிக்குது. நான் இப்போ இதை நிப்பாட்ட போகிறேன் அடுப்பை. குழம்பு கறி ரெடி ஆயிட்டுது. இன்றைக்கு என்னென்ன சமைச்சிருக்கோம்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பொன்னி அரிசி சோறில் வந்து சோறு அவிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா பருப்பு வெள்ளைக்கறி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருங்கையில் வர, இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தக்காளி பழம் கறி மிளகாய் போட்ட குழம்பு, முட்டை அவியல், கேரட் சம்பல், அப்பளம், மிளகாய், வடகம், வாழைக்காய் பொரியல். இன்றைக்கு இவ்வளோ தான் எங்களோட சமையல். எங்களோட வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.